இஸ்லாமிய போதனைகளை முழுமையாக ஏற்று நடக்காதவர்களுக்கு அவரவர் செய்த நல்ல செயல்களுக்கு ஏற்ப மறுமையில் கூலி கிடைக்குமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. முழுமையான இஸ்லாமிய போதனைகளை ஏற்று நடக்காதவர்கள் இரண்டு வகைப்படுவார்கள். ஒரு சாரார் படைத்த அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படும் அளவிற்கு இணை வைத்தல், குஃபர் போன்ற காரியங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்ட நிலையில் நிரந்தர நரகம் இட்டுச் செல்லுகின்ற விடயங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்ட நிலையிலே, அதாவது ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு இஸ்லாமிய போதனைகளிலே சிலதை கைவிட்டிருப்பார், சில நற்செயல்களை செய்து கொண்டிருப்பார். இத்தகையவர்கள், அதாவது அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளவர்கள், ஒரு சில இஸ்லாமிய வழிகாட்டல்களிலே தவறிழைப்பார்கள் என்றால், ஒரு சில நன்மைகளையும் செய்வார்கள் என்றால், அத்தகையவர்களுக்கு அவர்களுடைய நற்செயல்களுக்கான கூலி ஒரு அணுவளவும் குறைக்கப்பட மாட்டாது. அதே நேரம் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும் அளவிற்கு ஒரு முஸ்லிமாக இல்லாதவர், அவர் தன்னை முஸ்லிம் என கூறிக்கொள்ளக்கூடியவராக இருக்கலாம், கலிமா சொல்பவராக இருக்கலாம். அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான் அல் குர்ஆனின் பன்னிரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி மூன்றாவது வசனம், மனிதர்களிலே மிக பெரும்பாலானவர்கள் நீங்கள் பேராசை கொண்டு முயற்சி செய்தால் கூட அவர்கள் விசுவாசிகளாக மாற மாட்டார்கள். அதே அத்தியாயத்தின் நூற்றி ஆறாவது வசனத்தில் இன்னும் ஒரு உண்மையை அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பவர்களாக இருந்துதான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த இரண்டாவது சாரார் அல்லாஹுக்கு இணை வைக்கும் நிலையில் இருந்து கொண்டு ஒரு மனிதன் நற்காரியங்கள் செய்தால் அவர்கள் தம்மை முஸ்லிம் என கூறுகின்றவர்களாக இருந்தால் கூட அவர்களுடைய அனைத்து அமல்களும் வீணாகிவிடும், மறுமையிலே அதற்கு எந்த கூலியும் கிடையாது என்று அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான். பதினெட்டாவது அத்தியாயத்தின் நூற்றி மூன்று முதல் நூற்றி ஐந்து வரைக்குமான வசனங்களில் இந்த உண்மையை அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது தங்களது செயல்களால் நஷ்டமடைந்தவர்களை அறிவிக்கட்டுமா?
உலக வாழ்விலே அவர்கள் எதற்காக முயற்சி செய்கின்றார்களோ அந்த முயற்சி தவறான வழியில் வழிகட்டதாக காணப்படுகின்றது. செயல்களால் நலவு செய்வதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரித்து அவனை சந்திப்பதையும் மறுத்து விட்டவர்கள். ஃபஹபிதத் அமாலுஹும், அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன. மறுமை நாளிலே அவற்றிற்கு எந்த பெருமதியையும் நாம் வழங்க மாட்டோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே ஒரு மனிதனுடைய அவன் உலகிலே செய்கின்ற நற்செயல்களுக்கு மறுமையிலே கூலி கிடைக்குமா என்றால், படைத்த அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வின் பார்வையிலே குஃப்ரான செயலை செய்து நிராகரிக்கின்றவன் என்ற நிலையில் இல்லாமல் அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படும் தகுதியோடு இருந்து ஒரு மனிதன் சில நற்செயல்களை விட்டுவிட்டு நற்செயல்களுக்கு கூலி இருக்கின்றது. அடிப்படையிலே தன் மீது கடமையான படைத்த அல்லாஹ்வை அறிந்து அவனுக்கு வழிபடுகின்ற ஒரு முஸ்லிமாக இல்லாமல் ஒரு மனிதன் உலகிலே நற்செயலை செய்கின்றான் என்றால் அவனுடைய அந்த நற்செயல்களுக்கு உலகிலேயே சில நலவுகள் கிடைக்கலாம். அல்லது மறுமையில் தண்டிக்கப்படுகின்ற போது சில நல்லவை செய்திருந்தால் அதன் காரணமாக அவனது தண்டனை குறைக்கப்படலாம். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் ஒரு முஸ்லிமாக இல்லாத நிலையில் இவ்வாறு நற்செயல்கள் செய்கின்றவர்கள் அவர்களுடைய நற்செயல்கள் அனைத்தும் வீணாகிவிடும், அழிக்கப்பட்டுவிடும் என்றுதான் குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே ஒரு மனிதன் நற்செயல்கள் செய்வதற்கு முன்னர் அல்லாஹ்வின் பார்வையில் நபி அவர்கள் கற்றுத்தந்த விதத்தில் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. அல்லாஹ்வை நம்புகின்ற அதிகமான மனிதர்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதை பன்னிரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இதனால் தான் நபி அவர்கள் பல்வேறு நன்மைகளை செய்ய வந்த மனிதர்களை நோக்கி முதலிலே அல்லாஹ்வையும் தூதரையும் விசுவாசம் கொள்வீராக, அதன் பிறகு நல்லமல்கள் செய்வீராக என வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு மனிதன் உலகிலே செய்கின்ற நற்செயல்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அல்லாஹ் கூறுகின்ற பிரகாரம், நபி அவர்கள் காட்டித் தந்த பிரகாரம், குஃபுர் ஷிர்க் பித்அத் செய்யாத, நிரந்தர நரகிற்குரிய காரியங்களை செய்யாத நிலையில் ஒரு முஸ்லிமாக இருந்து நல்லமல்கள் செய்தால் அவற்றிற்கு மறுமையிலே கூலி கிடைக்கும். அதே நேரம் அல்லாஹுடைய இந்த நேர்வழியை ஏற்காமல் அல்லாஹுக்கு இணை வைத்தவர்களாக, குஃபுர் ஷிர்குடைய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக, நிரந்தர நரகிற்குரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்ற நிலையில் ஒரு மனிதன் உலகிலே நன்மைகள் செய்வான் என்றால் மறுமையிலே அவனது நற்செயல்களுக்கு எந்த பெருமதியும் இருக்காது, அது அழிக்கப்பட்டுவிடும் என்று குர்ஆனும் சுன்னாவும் மிக தெளிவாக கூறுகின்றது. ஆகவே முழுமையான இஸ்லாமிய வழிகாட்டலை பின்பற்றாமல் ஒரு சில நல்லமல்களை செய்கின்றவர்கள் இரண்டு வகைப்படுவார்கள். அல்லாஹ்வின் கூற்று பிரகாரம் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு முஸ்லிமாக இருந்து உலகிலே நல்லமல்கள் செய்தால் கண்டிப்பாக அவரது நல்லமல்களுக்கு கூலி இருக்கும். அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட முடியாத, அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற, நிராகரிக்கின்ற, நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற காரியங்களை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் இவர்களிலே இருந்தாலும் கூட இவர்கள் இணை வைப்பதன் காரணமாக இவர்களது நற்செயல்கள் அனைத்துமே வீணாகிவிடும். இத்தகையவர்களுடைய நற்செயல்களுக்கு மறுமையிலே எந்த கூலியும் கிடைக்காது. அவை தூசு தூசாக பரப்பப்பட்டுவிடும். அவற்றிற்கு நன்மைகளை நிறுக்கின்ற தராசிலே எந்த பெருமதியும் இருக்காது என்பதை குர்ஆனும் சுன்னாவும் விவரமாகவே கூறியுள்ளது.